ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. 8th standard பாலிட்டியில் இன்றைக்கி lesson 2 பார்க்க போகிறோம், குடிமக்களும் குடியுரிமையும். சரிங்களா? பாருங்கள், குடிமகன் என்ற சொல் சிவிஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து வந்தது. இதன் பொருள் பண்டைய ரோமபுரி நாடுகளில் குடியிருப்பவர் என்று பொருள். குடியுரிமையின் வகைகள் 2 வகைப்படும். குடியுரிமையை 5 வழிகளில் பெறலாம், 3 வழிகளில் இழக்கலாம். இந்திய குடியுரிமை சட்டம் 1955. சரிங்களா? ஸோ 8th பாலிட்டியில் ஒவ்வொரு லெசனாக நம்ம வீடியோ பார்க்குறோம். ஒரு லெசனையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸில் ஒவ்வொரு லெசனும் நம்ம முடிச்சிடலாம். இதில் ஒரு 18 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம், ரொம்பவே முக்கியம். ரைட். 1950 ஜனவரி 26 அன்று மற்றும் அல்லது அதன் பிறகு 1987 ஜூலை 1க்கு முன்பு பிறந்த ஒருவர் பெற்றோர்களில் எந்த நாட்டவராயிருந்தாலும் பிறப்பில் குடியுரிமை பெறலாம். இந்த இயர்ஸ் எப்போலேருந்து எப்போங்கிறத பார்க்கணும். சரியா? 1987 ஜூலை 1 மற்றும் அதற்கு பின் இந்தியாவில் பிறக்கும் குழந்தைகள் பெற்றோரில் ஒருவர் இந்திய குடிமகனாக இருந்தால் பிறப்பால் குடியுரிமை பெறலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 1950 ஜனவரி 26 அன்னைக்கு, அதுக்கப்புறம் 1987 ஜூலை 1க்கு முன்பு பிறந்த குழந்தைங்களில் பெற்றோர்கள் எந்த நாட்டவராக இருந்தாலும் பிறப்பால் குடியுரிமை நம்ம என்ன பண்ணலாம், பெறலாம். ஓகேங்களா? பிறக்கும் குழந்தைகளோட பெற்றோர்கள் எந்த நாட்டவராக இருந்தாலும் அந்த குழந்தைகள் என்ன பண்ணலாம், குடியுரிமை பெறலாம். அதே 87 ஜூலை 1க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் பிறக்கும் குழந்தைகளில் பெற்றோர்கள் ஒருவர் என்னவாக இருக்கணும், இந்திய குடிமகனாக இருக்கணும். ஓகேவா? அதே 2004 டிசம்பர் 3 மற்றும் அதற்கு பின் பிறந்தவர்களில் பெற்றோர்கள் ஒருவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், இன்னொருத்தர் வந்து சட்டவிரோதமாக குடிபெயர்ந்தவராக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? பேரண்ட்ஸில் ஒருத்தர் இந்தியன் சிட்டிசன்ஷிப் வச்சுருக்கணும், இன்னொருத்தர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சட்டவிரோதமாக இந்தியாவில் குடிபெயர்ந்தவராக இருக்கக்கூடாது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் எந்த நாட்டில் வசித்தாலும் சரி, இந்தியாவில் 7 ஆண்டுகள் வசித்த பிறகு பதிவு செஞ்சு குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க முடியும். அப்போ அவங்க பதிவு செஞ்சு இந்தியாவில் சிட்டிசன்ஷிப் வாங்கணும்னா அவங்க இந்தியாவில் எத்தனை வருஷம் வசிக்கணும், 7 வருஷம். இதெல்லாம் முக்கியமான ஒரு குரூப் 4 கேள்வி. இந்திய அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில் ஏதேனும் ஒரு மொழியில் போதிய அளவு அறிவு இருந்தால் அவங்க இயல்பு குடியுரிமையை பெறலாம். குடியுரிமை பற்றி குறிப்பிடும் பகுதி 2. குடியுரிமை பற்றி கூறும் சட்ட விதிகள் 5 to 11. 5 to 11. இந்தியாவில் உள்ள குடியுரிமை ஒற்றை குடியுரிமை. இரட்டை குடியுரிமைக்கு அமெரிக்க ஐக்கிய நாடுகள், சுவிட்சர்லாந்து. நாட்டின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? PIO persons in Indian origin முறை திரும்ப பெறப்பட்டு ஓவர்சீஸ், ஓகேங்களா, சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா முறையுடன் இணைக்கப்பட்ட நாள் 2015 ஜனவரி 9. இந்திய அரசியலமைப்பில் 42வது சட்டத்திருத்தத்தின்படி இந்திய குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் பற்றி கூறப்பட்டுள்ளது. பிரவாசிய பாரதிய திவாஸ் தினம், அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் 2 ஆண்டுக்கு ஒரு முறை அனுசரிக்கப்படுகிறது. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எப்போனா ஜனவரி 9. இந்திய கடவுச்சீட்டினை பெற்று வாழும், ஓகேங்களா, வெளிநாட்டில் வாழும் இந்தியர், ஓகேங்களா, அவங்க தான் வெளிநாட்டு வாழும் இந்தியர், வெளிநாடு வாழ் இந்தியர்னு சொல்கிறோம். இந்திய கடவுச்சீட்டை பெற்று வெளிநாட்டு வாழும் இந்தியரை நம்ம வெளிநாடு வாழ் இந்தியர்னு சொல்லுவோம். நான் ரெசிடென்ட்ஸ் ஆஃப் இந்தியா, என்ஆர்ஐன்னு சொல்லுவோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இதில் கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷத்துலேயே இந்த பாடம் முடிஞ்சிருச்சு. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் பற்றி ஸ்டாண்டர்ட் 10th தமிழில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். மேக்ஸுக்கும் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்து 8th பாலிட்டிலையும் நம்ம போடுறோம். ஓகேவா? இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா கொஸ்டின்ஸுமே ரொம்ப முக்கியம், ரிவைஸ் பண்ணுங்கள். Thank you.